அனைத்து நல்லுவலங்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் ரவிக்குமார் தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைங்க அது நான் எப்படி இவங்கக்கிட்ட சொல்கிறேன்னு தெரியல அதனால் நம்ம நேராக சம்பவ இடத்துக்கே போயிடலாம் நார்மலாகவே போகணுன்னு வந்து நேட்டோ நாடுடைய மிக முக்கியமான ஒரு உறுப்பினர் அது இல்லாமல் போகணுதை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும் நிறைய தடவை நம்ம போய் பார்த்து வந்திருக்கோம் பாருங்கோ அங்கே ஒரு திடீர் தாக்குதல் இப்போ ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்தி ரஷ்யாவை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அது யாருனாலும் அடிக்கலாம் போலந்த மட்டும் அடிக்கவே கூடாதுங்க ஐயா அப்படி ஒரு சூழ்நிலை பற்றமான ஒரு சூழ்நிலை அது இல்லாமல் தொடர்ந்து இப்போ ரஷ்யா உக்ரைன் மீது அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்தினதுக்கப்புறம் ஜெலென்ஸ்கி எடுத்த அதிரடி முடிவு யூகே எடுத்த அதிரடி முடிவு ஜெர்மனி எடுத்த அதிரடி முடிவுகள் இது எல்லாமே ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இன்றைய செய்திகளை கடக்க போகிறோம் அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம் குறிப்பாக இந்தியா மீது பொருளாதார போடுகின்ற அந்த சுச்சுவேஷனில் இந்தியா ரஷ்யாவில் இருக்காங்க ரஷ்யா என்னெல்லாம் தகவல் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன சம்பவ இடத்துக்கு போயிடலாமா வாங்குகின்ற பதற்றமான செய்தியை ரொம்ப பதற்றமாக உள்ள போலாம் தயாராக இருந்துக்கோங்க உங்கள் தூங்க போகிற நேரத்தில் இப்படி பதற்றமான செய்தி சொல்கிறேன்னு எனக்கும் கொஞ்சம் மன வருத்தம் தான் இருந்தாலும் வேறு வழியில் தான் ஆகணும் இது ரொம்ப நாள் மறைச்சி வைக்கவும் முடியாது சம்பவ இடத்துக்கு போயிடலாம் ஸோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க மறக்காம பெல் பண்ண லிப்ன ஆலாப்ஷன்ஸ் கொடுங்க வீடியோ கொடுக்கலாம் ரொம்ப ஒரு பதற்றமான செய்தியை பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்தியாவுடைய சாதனை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம் அக்னி ஃபைவ் மிசைல்ஸ் வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் பண்ணி சக்ஸஸ் பண்ணி இருக்கிறது இந்தியா எங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா இந்தியாவிலேருந்து ஆல்மோஸ்ட் நம்ம டெஸ்டிங் எடுத்தது நாலாயிரத்தி ஏழ்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டரை தாண்டி தாக்கல் நடத்துகிற மாதிரி ஏற்கனவே நம்ம அக்னி ஒன் ஏழ்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்தக்கூடியது ஏப்ரல் பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டெஸ்டிங் எடுத்தோம் அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது அதாவது கண்டம் விட்டு கண்ணம் பாயக்கூடிய ஏவுகணைகளை நான் சொல்கிறேன் நான் இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல்ஸ் இது பேர் அக்னி த்ரீ வந்து ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அக்னி ஃபோர் நாலாயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம டெஸ்டிங் எடுத்துடும் பத்து வருஷம் கழிச்சு இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டா ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தினியிருக்காங்க ஒன்றரை டன் ஹெட் தலை மட்டும் ஒன்றரை டன் வெயிட்டு சுமந்து சென்று தாக்கல் நடத்தும் பட் இதனுடைய ரேஞ்ச் ஒவ்வொன்னு சொல்லியிருக்காங்கன்னா எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்குமே நம்ம ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி இந்த மாதிரி இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் அமெரிக்கா ரஷ்யா சீனா ஃப்ரான்ஸ் இஸ்ரேல் வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் நம்மளும் இந்த அளவுக்கு அதிகமான தொழில் தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை நம்ம மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம் ஸோ ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது இந்தியா இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாங்க ஐயா நேராக உங்களை பேராஷூட் கட்டி இறங்கக்கூடிய பகுதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைபடத்தில் காட்டுற பார்த்தீங்களா இவ ஏன்னா ஓஸ்னி ஓஸ்னின்ற பகுதியில் தான் நம்ம இறங்க போகிறோம் பெலாரஸ் பக்கத்தில் இருக்குது இங்கே உக்ரைன் பக்கத்தில் இருக்குது உக்ரைனில் இருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது நேற்று என்ன பண்ணியிருக்காங்க இரவு இரவு நேரத்தில் ஒரு இரவுன்னா அதிகாலை ஒரு மூணு மணி இருக்கும் திடீர்னு ஒரு ட்ரோன் வந்து தற்கொலை ட்ரோன் அது திடீர்னு ஒரு தாக்குதலுங்க அந்த தாக்குதலுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா பயங்கரமான ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோஷிவ் அப்போ உணர்ந்துட்டாங்க போலந்து தரப்பில் ஏதோ பெரிய தாக்கல் நிகழ்ந்துருக்குன்ட்டு உடனே உக்ரைன் வந்து ஒரு குழு கொடுத்துட்டாங்க அதிக அதிகாலையில் நார்மலாக இப்போ மேக்ஸிமம் ட்ரோன் எல்லாமே நாங்கள் செக் பண்ணதில் அங்கே ஈரானுடைய பங்களிப்பு மட்டும் இல்லாமல் சீனாவுடைய பங்களிப்பும் பெரிய அளவுக்கு இருக்கிறது பேர் பார்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு பெரிய கிடைச்சிருக்கு அதுவும் இல்லாமல் அவங்க பெருசாக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க எங்களால் சுட்டு வீழ்த்த முடியல அப்படின்றாங்க திடீர்னு உக்ரைன் ஏன் சுட்டு வீழ்த்த முடியலன்ற ஒரு தகவலும் அப்புறம் உங்களுக்கு மற்றொரு வீடியோ பதிவு கூட உங்கக்கிட்ட காட்ட விரும்புகிறேன் நான் இந்த வீடியோ பதிவு பயங்கரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க போகல ஐயா நம்ம நார்மலாக யாருனாலும் நம்ம சீண்டி பார்க்கலாம் ஐயா போலந்து மட்டும் நம்ம சீண்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதை வந்து வேறு லெவலில் பண்ணுவாங்க அவங்க ஏற்கனவே அவங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னோக்கி இருக்கிறாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னோக்கி அப்படின்னா இப்போ அடுத்த ஐம்பது வருஷத்தில் ரஷ்யா அங்கே வந்து பிடிச்சிடுறதுனால இவங்க பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தில் இப்போ இருக்கிறாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அட்வான்டேஜான நாடு என்னது ஒரு அது என்ன சொல்லுவாங்க ஃபியூச்சர் பிளானியோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு போலந்து இப்போ அங்கே வந்து இப்படி ஒரு ட்ரோன் விழுந்தது அது எந்த மாதிரி ட்ரோன் சொல்லிட்டு ஆரம்பக்கட்டத்தில் சந்தேகம் வந்து அந்த சந்தேகம் ஃபைனலாக கன்க்ளூஷன் வராங்க வேறு எதுவுமே கிடையாது ரஷ்யானுடைய சாகி ட்ரோன் இது ரஷ்யாவுடைய சாகி ட்ரோன் தான் இங்கே வந்து இந்த தற்கொலை படை தற்கொலை படையில் தற்கொலை ட்ரோன் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஏன் எனக்கு இந்த அளவுக்கு வாய் கூட கொளருது அப்படின்னா பதற்றமான ஒரு செய்தியும் கூட ஏன் இந்த பதற்றமான ஒரு சை ஏன் இந்த பதற்றமான ஒரு செய்தியை சொல்கிறேன் அப்படின்னா நார்மலாகவே நேற்றோன் நாடுகளோட கொள்கை என்ன தெரியுங்களா இந்த மாதிரியான தாக்குதல்கள் இந்த மாதிரியான அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல் ஏதாவது நிகழ்ந்தது அப்படின்னா உடனடியாக அவங்க ஆர்டிகல் ஃபைவ் வந்து பயன்படுத்திடுவாங்க ஐயா ஆர்டிகல் ஃபைவ்னா என்னங்க ஐயா அப்படின்னா ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்னா ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தும் இடத்தோடு இந்த நேட்டோ உறுப்பு நாடுகளை தாக்கல் நடத்தினால் தாக்கல் நடத்தப்படும் நாடுகள் துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடிப்படியாக சாம்பலாக்கி அந்த சாம்பல் எடுத்து திருநீரிச்சுட்டு வந்துட்டே இருந்துருவாங்க முடிஞ்சது அவ்வளோ அந்த நாடு இதுக்கப்புறம் வாழ்க்கையில் இருக்குமா இருக்காதானே தெரியாது அதுதான் நேட்டோ நாடுகளுடைய அதிகபட்ச கொள்கை சமீபத்தில் கூட அமெரிக்கா அந்த ஒரு கோட்பாடை வந்து உக்ரைனுக்கு அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க என்ன கோட்பாடுனா நேட்டோ நாடுகள் நாங்கள் வரலனா கூட பரவாயில்ல பட் நாங்கள் ஆர்டிகல் ஃபைவை வந்து உங்களுக்கு நான் செயல்படுத்தி காட்டுறேன்னாரு ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்னா சப்போஸ் இதுக்கப்புறம் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் ரஷ்யா தாக்கல் நடத்தினா கூட துவம்சம் பண்ணி தூளாக்கி படிப்படியாக்கி சாம்பல் எடுத்து திருநீர் வச்சுட்டு நம்ம போய்ட்டே இருந்துடலாம் அந்த அளவுக்கு ஆர்டிகல் ஃபைவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது இப்போ இப்ப நினைச்சு பாருங்க கற்பனைக்குள்ள கொண்டு வந்து பாருங்க தாக்கல் நடத்தினது கன்ஃபார்ம் ரஷ்யாவுடைய ட்ரோன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு உக்ரைன் வந்து சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க ஜெலன்ஸ்கி வந்து இறந்து போன எங்கள் ஆயா மேலே சத்தியமா சொல்லிட்டாரு நான் தேவைப்பட்டா எங்க மனைவி மேலே கூட சத்தியம் பண்ண தயாரா இருக்கிறேன் இதுக்கப்புறமும் நீங்கள் அமைதியாலாம் இருக்காதிங்கன்னு ஒரு ஒரு ரெக்வஸ்ட் போட்டால் இதுக்கப்புறம் ஒன்று சொல்றேன்னா உங்களுக்கு சம்பவம் என்ன மாதிரி சொல்லிட்டாங்க இப்போ போலந்துமே வந்து நேற்று நாடுகள்கிட்ட கேட்குறாங்க இப்ப என்ன பண்றீங்க முடிச்சிடலாமா கதையை இதுக்கப்புறமும் நம்ம கதையை முடிக்கலன்னா ரொம்ப கஷ்டம் அப்புறம் வரப்போகிற நாடுகள்லாம் வந்து நம்மளை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சுருவாங்க கொஞ்சம் நம்ம தாக்கல் நடத்தியே ஆகணுன்ட்டு இப்போ கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது யார் போலந்து வந்து கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது ரஷ்யாவும் முடிச்சே ஆகணுன்ட்டு இருக்காங்க அதனால் இனி என்ன நடக்க போதோ தெரியலைங்க ஐயா விடிஞ்சால் வரைபடத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு நாளைக்கு காலையில் உங்களுக்கு செய்தியாக சொல்கிறேங்க ஐயா அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை சம்பவ நம்பர் ஒன்று சம்பவ நம்பர் இரண்டு போகிறதுக்கு முன்பு இடையில் ஒரு ஒரு கா ஒரு சிறப்பு நியூஸ் ஒன்று சேர்த்திக்கிறேங்க ஐயா தொடர்ந்து பதற்றமாகவே போனோம்னா பிரச்சனையாயிடும் நீங்களும் ரொம்ப சீரியஸாக ட்ராவல் பண்ணக்கூடாது அதனால் இடையில ஒரு செய்தி இந்த மெக்சிகோட எல்லை பகுதியிலிருந்து பெரிய அளவுக்கு அகதிகள் வராங்கன்னு சொல்லிட்டு இரும்பு வேலிகள் அமைக்கிறாங்க அமைச்சிருந்தாங்க அமெரிக்கா ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோமீட்ரு அந்த ஆயிரத்தி இரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் அகதிகள் உள்ளே வராத அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா இந்த மாஸ்டர் பிளானை பார்த்து பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க குறிப்பாக என்னென்னா அந்த இரும்பு வேலிகள் எல்லாமே கருப்பு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கருப்பு பெயிண்ட்டை மட்டும் அடித்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அகதிகள் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க என்னப்பா அது கருப்பு சாமி எல்லை பகுதியில் காவல் நிற்கிற மாதிரி கருப்பு பெயிண்ட்டுக்கு எப்படி ஒரு பவரா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஆமாம் மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கிறது அதாவது வெயில் காலத்தில் இது என்ன ஆகும்னா ஹீட் சமயத்தில் ஹீட்டை வந்து அதிகமாக அப்சர்வ் பண்ணும் ஹீட்டை அதிகமாக அப்சர்வ் பண்ணும்போது என்னென்னா போய் சுடம்போ போய் அந்த கம்பியை தொட்டுட்டு ஏதாவது ஏரி கிராஸ் பண்ணி போகலான்னு பார்த்தா டம் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிடும் அப்படி தூக்கி போட்டு கையெல்லாம் வெந்துடும் இதுக்கப்புறம் அவங்களால போகவே முடியாது இந்த மாதிரியான பலே திட்டங்களை தீட்டி இருக்கிறது அமெரிக்கா பட் எனக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி தான் வந்திருக்கிறது இல்லை அந்த அகதிகள் கிராஸ் பண்ணி வரவங்க எல்லாமே இந்த பகல் நேரத்தில் தான் வந்து கிராஸ் பண்ணுவாங்களா ஐயா இந்த இரவு நேரத்தில் வந்து கிராஸ் பண்ண மாட்டாங்களா இல்லை என்ன என்னுடைய கேள்வி இரவு நேரத்துலேயும் அதிகாலை நேரத்துலேயும் கிராஸ் பண்ண மாட்டாங்களா ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது என்ன பெரும்பாலும் அகதிகள் கிராஸ் பண்ணுறது எல்லாமே இரவு நேரத்துலேயும் அதிகாலை நேரத்தில் தான் சொல்லியிருக்காங்க பட்ட பகலில் பெரிய அளவுக்கு ராணுவ வீரர்கள் நின்று இருக்காங்கன்னா அதை பைடன் காலத்தில் வேணால் கிராஸ் பண்ணியிருப்பாங்க ஏன்னா அப்போ கொஞ்சம் ஏமாந்தாலும் இருக்காங்க பட் நீ தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராச்சு உங்களை மீறி எப்படி கிராஸ் பண்ணாலும் அது கருப்பு பெயிண்ட் அடித்தா கிராஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்கள் நீங்கள் எங்கள் தெருமக்கோலையே மிஞ்சிட்டீங்க ஓரானல் நீங்கள் மிஞ்சிட்டீங்க வேறு வழியே இல்லை உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட்டு இப்போ நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாங்க இப்போ ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் என்ன பண்ணிட்டாரு அங்கேருந்து மீட்டிங்கை முடித்து விறுவிறுன்னு வரார் ஏன்னா இவர் வேறு ரொம்ப பெருமையாக பேசிட்டார் ட்ரம்ப் வேறு என்ன ஒரு மனுஷன் என்ன ஒரு டோனு அப்படி அந்த வீரமான பேச்சு எல்லாமே வேற லெவலில் இருக்குது நானே அவர்கிட்ட லேர்ன் பண்ணணும்னு சொன்னதெல்லாம் மனசை அப்சர்வ் பண்ணிட்டார் இப்போ வந்து விறுவிறுன்னு வந்து பேச அப்போ இவர் கூட்டணி கட்சியோட ஆதரவோடு தான் எஸ்பிடியோட இருக்கிறாரு அப்போ எஸ்பிடியை வந்து கேட்குறாங்க ஒரே ஒரு கேள்வி தான் இங்கே பாருப்பா நீங்கள் அங்கே போயிட்டு யார் கேட்டு ஜெர்மனியோட படைகள் உள்ளே போய் அனுப்பலான்ற மாதிரி செய்தியெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் ஆ அமெரிக்காவோடய படைகள் உள்ளே அனுப்புகிறாங்களா இல்லை இல்லை அப்போ நம்ப மட்டும் ஏன் அனுப்பணும் ஒன்று பண்ணுங்க அமெரிக்கா படைகள் நாங்கள் அனுப்புனாங்கன்னா நீங்கள் அனுப்புங்க இல்லைனாலும் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் சும்மா மைக்கு கிடைச்சிட்டா போதும் மைக்கை முழங்கின மாதிரி விறுவிறுன்னு கத்திட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்துடுது அந்த பூனைக்கு யார் மடிக்கட்டுறது பிழந்துடும் பழந்த இல்லை நாங்கள் பாடம் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே வந்துடுவோம் கேர்ஃபுல்லாக இருந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சும்மா போகிற இடத்துலாம் சத்தியம் பண்ணுற மாதிரி பேசுறது பெருசாக வீரர்கள் அனுப்பி எல்லையிலேயே எல்லையிலே காப்பாற்றுற மாதிரி சொல்கிறது எவ்வளோ விவரமா அங்கே அமெரிக்கா வீரர்களே அனுப்பாமல் நேக்காக நம்மளை கோத்து விட்டுருக்குறாங்க நீ பாட்டு போயிட்டாங்க சத்தியபெருமானை விட்டு வந்துருக்குறேன் ஆதரவுலாம் கொடுக்க மாட்டோம் ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி அங்கே தான் ஒரு ஆள் பல்ப் வாங்கினாரா அடுத்தது இவர் யாரு பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருனா இப்போ ஒரு டெரிட்டோரியல் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இப்போ அமெரிக்கா இவ்வளோ வீரப்பா பேசுகிறாங்களே ஒரு லார்ஜ் செவரல் ஸ்டேட்டை கொடுக்கணும் அப்படின்னா ஃபார் அன் எக்ஸாம்பிள் புளோரிடாவை கொடுத்துருவாங்களா ஜார்ஜியாவை கொடுத்துருவாங்களா சவுத் கரோலினா அட நார்த்து கரோலினா அட ஏம்பா வெர்ஜினியாவை கொடுத்துருவாங்களா அப்படின்னு அவங்க நாட்டுக்குள்ளே வந்து மைக்க பிடிச்சுன்னு பேசுகிறாரு ஏன் இந்த தைரியமும் வீரமும் உங்களுக்கு அங்கே வரல மிஸ்டர் ஸ்டப் அவர்களே அந்த ஸ்டப் அவர்களே ஆள் இருக்கிறான்னு இப்படி தேடி தேடி பார்த்துட்டு ஐயா நான்தாங்க ஐயான்னு சொல்லிட்டு கையை தூக்குனீங்களே கண்ணு முன்னாடி இருந்து கூட உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல இல்லை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் கேட்காம அங்கே மட்டும் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எங்களுக்கு பகுதியில் பெரிய பிரச்சனை வந்து நாங்கள் சொல்யூஷன் ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்டுருக்கு அதுக்கெல்லாம் தேங்க்யூ பிரசிடென்ட் தேங்க்யூ தேங்க்யூன்னு ஆயிரம் தேங்க்யூன்னு சொல்லிட்டு இங்கே ஓடி வந்து அமெரிக்காவை ஏற்று கேள்வி கேட்குற மாதிரி பயங்கரமாக பேசுகிறீங்களே இது நியாயமான்றேன் நான் வீரம் வரைய வர வர வேண்டிய இடத்துல வரதை விட்டுட்டு இங்கே மைக்கு கொடுத்துட்டா போதும் இங்கே வீரம் வந்துடுது இன்னொரு ஆளுக்கு இன்னும் அதிகமாக வந்துருச்சுங்க இங்கே யூகேனுடைய அவர் என்ன சொல்லுவாங்க ஐ மீன் இராணுவ தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இல்லையா சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் அவர் பேர் வந்து அட்மிரல் டோனி ரடாக்கின் டோனி ரடாக்கின் வந்து நேரத்தை விறுவிறுன்னு கிளம்பிட்டார் அங்கே போயிட்டு வாஷிங்டனில் போய் இறங்கிட்டார் இறங்கிட்டு எல்லாமே பயங்கர டீட்டெயிலாக பேசிட்டார் பேசுறதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எந்த நேரத்துலையும் சரி எங்கள் சோல்ஜர்ஸ் எல்லாமே தயார் நிலை ரெடியாக உட்காந்துருக்காங்க நான் இங்கேருந்து ம் அப்படின்னு ஒரே ஒரு செகண்டு இப்படி போட்டினா போதும் நேராக போய்ட்டு அங்கே உக்ரைனோட எல்லை பகுதியில் எங்க ஆளுங்க உட்காந்துருவாங்க என்ன சொல்கிறீங்க கிளம்பட்டுமா சொல்லட்டுமா ஒரே ஒரு விசில் தான் வைக்க நடிச்சுன்னா போதும் போயிடுவாங்க அங்கே அப்படின்னு ரொம்ப வீரப்பா அங்கே போய் பேசி வந்துருக்காரு அடிஷ்னலாக சொல்லிட்டாரு இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோங்க நேராக உக்ரைன் வீரர்களுக்கு இருந்து லாஜிஸ்டிக்ஸ் ஸ்டப்போ சப்போர்ட்டிலேருந்து அப்புறம் என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அத்தனையும் நாங்கள் கொடுக்க போகிறோம் என்னை கையை பிடிச்சி எடுத்தால் கூட நாங்கள்லாம் மறுக்கலாம் மாட்டோம் இதுக்கப்புறம் வேறு லெவலில் பண்ண போகிறோன்றாங்க இப்போ யூகே வந்து அங்கே போய் சத்தியம் பண்ணிட்டாங்க வேறு லெவல் ஆனால் ஒன்று மட்டும் பாருங்கள் இன்றைக்கி எல்லா ஐரோப்பா நாடுகளும் உட்காந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் என்ன பேசிக்கிறாங்க இங்கே வரப்பா கூடிய விரைவில் நம்ம அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த போகிறோம் ஆனால் நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து பெரிய அளவுக்கு உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லாம் பயங்கர சீரியஸாக இருக்காங்க இந்த ராபர்ட் ஃபைக்கோ அவர்கள் என்ன கேட்குறாரு இந்த செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்றத வந்து கடமைப்பட்டவர்கள் ஐரோப்பியர்கள் மட்டும்தானா இல்லை உக்ரைனுக்கும் பங்கு இருக்கான்னு கேட்டுருக்கிறார் அது ஏன் கேட்குறீங்க உக்ரைனுக்கு தானே பங்கு இருக்குது இல்லை லாஸ்ட் டைமே என் கையில் சொந்த காசு எங்கள் பணத்தில் லாபத்துலேருந்து வரக்கூடிய பணத்தில் அமெரிக்காக்கிட்ட காசை கொடுத்து ஆயுதங்கள் வாங்கி உக்ரைனுக்கிட்ட கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு ப ஒரு பிரிவு பலனும் அடைஞ்ச பாடு இல்லை அதுவே நம்ம பெருசாக சாதிச்சிட்டோம் இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செலவு பண்ணி என்ன சாதிக்கு போனோம் எனக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்க ஐயா நான் ஆளுக்கு முன்னே நான் கூட சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒன்று எல்லாத்துக்கும் ஓ யார் பாது குறுக்காக வந்து இப்படிலாம் பேசுகிறீங்க நாங்கள் ஒரு போயிட்டு போயிட்டுருக்குறோம் நீங்கள் பாட்டு ஓடி வந்து இப்படி எஸ்கு புஸ்கெல்லாம் பேசாதீங்க கொஞ்சம் நேரம் மைக் பண்ணுங்க அவரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பயங்கர தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்குறாங்க இவங்க டிஸ்கஸ் பண்ண காரணங்கள் என்னவென்றால் இன்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க ஒரு அறுபது ட்ரோனுக்கு மேலே ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க இந்த அறுபது ட்ரோனுக்கு மேலே தாக்கல் எனவே பாலிஸ்டிக் மிசை சேவகணைகள் தான் அதுக்கு இன்றைக்கி ஜெரன்ஸ்கே சொல்கிறார் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு அமைதி வர வேண்டும் இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்பதற்காக பல இழப்புகள் எல்லாம் தாண்டி நம்ம ஒரு ஒருங்கிணைந்து பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு இங்கே வந்தால் அமைதியே விரும்பாத ரஷ்யா ரொம்ப முக்கியங்க இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் அரம்பி அமைதியே விரும்பாத இந்த ரஷ்யா இந்த அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்துகிறது என்றால் இனியும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டாம் செக்யூரிட்டி கேரண்டியை உறுதிப்படுத்துங்கள் இன்னும் பெரிய அளவுக்கான கடினமான பொருளாதாரத்தை போடுங்கள் ஆயுதங்களை வந்து இறக்குங்கள் தாக்குதலை நடத்துங்கள் முடித்து விடலாம் ரஷ்யா மாதிரி பயங்கரமாக பேசியிருக்கிறார் இவர் அப்படின்னா இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த ரஷ்யா நடத்தின தாக்குதலில் இவங்க நடத்துகிற தாக்குதல் எல்லாமே வந்து அமைதி ஏற்படுத்துவதற்கான தாக்குதல் நான் உங்களுக்கு ஆர்கே சேனலில் சொல்லிட்டேன் பட் பதிலுக்கு இவங்க நடத்துகிறாங்க பார்த்தியா ரஷ்யா அது வந்து அமைதி வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிற தாக்குதல் இந்த ரெண்டு தாக்குதல் நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப நல்லது அதனால் இப்போ ரொம்ப கடுமையான நடவடிக்கையில் எடுக்கணுன்னே இப்போ ஜெர்மனி வந்து மிக முக்கிய ஒரு தீர்மானம் போட்டாங்க இந்த தீர்மானத்தினால் இனி ஜெலன்ஸ்கியை வந்து ஜெலன்ஸ்கியும் சரி எங்கள் உக்ரைனையும் அடிப்பதற்கு ரஷ்யா வந்து பல தடவை சிந்திக்கணும் பல தடவை சிந்திக்கணும் அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வந்து இருக்காங்க என்ன திட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள் அவங்க இந்த திட்டம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியனுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க முந்நூற்றம்பத்தஞ்சு பில்லியனுக்கு வந்து எழுபது பில்லியனுக்கான வெடிமருந்துகளும் ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டேங்க் அண்டு வெஹிக்கிளுக்கும் முப்பத்தி ஆறு பில்லியன் வந்து ஷிப் ஷிப்மண்ட் ஷப்மரேனுக்கும் முப்பத்தி நாலு பில்லியன் ஏர்க்ராஃப்ட் குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்புறம் ட்ரோன் மற்றதுக்காகவும் அதுலேயும் அதில் நாலு பில்லியன் வந்து ஏரோ த்ரீ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கும் அது ஸ்பெஷலாக ஹண்ட்ரட் பில்லியன் எதுக்காகனா அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொஞ்சம் ஓன்ன ஒரு சில மிஷன்ஸ்லாம் அதெல்லாம் கொஞ்சம் மறுபடியும் செட் பண்ணுவதற்காகவும் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு தயார் நிலையில் இருக்காங்க இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பயங்கரமாக இருக்கலாம் அப்படிங்க அப்பா இவ்வளவா அப்படின்லாம் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்து களத்தில் இருக்கிறாங்க ஜெர்மனியில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் உக்ரைனை பற்றி ஏதாவது நினைச்சாங்கன்னா ரஷ்யாவை சீவிரம் சீவின்ட்டாங்க அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் யார் யார் உயிரோடு இருப்பாங்களான்னு தெரியாது ஆனால் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று வரைக்கும் முடிச்சுக்கிற சம்பவம்ட்டாங்க சரி ஓகே ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்காது இருக்குது இனி உக்ரைன் ஜெர்மனி போலந்து எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு காப்பாற்றப்படும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் இந்த காஜா கலாஸ் கொஞ்சம் மேடம் கொஞ்சம் அமைதியாக இருங்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க இன்றைக்கி வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க ஏன்னா இவங்க போகலை ஒரு சில சூழ்நிலைகளால் இவங்களால் போக முடியலங்க வாஷிங்டனுக்கு அதனால் இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க ஏற்கனவே பத்தொன்பதாம் கட்ட பொருளாதாரம் போட்டாச்சு அடுத்த கட்ட பொருளாதாரம் இன்னையும் அமைதியாக போட போட வேண்டியதான் அப்படின்றாங்க இந்த அம்மா அதாவது ட்ரம்ப்புக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா வரி போடுறதில் குறியாக இருப்பார் இந்த காஜா கலாஸ் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா தடை வெடிக்கிறதுல குறியாக இருப்பார் தடை வெற்றியாக தோல்வியாக அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது தூங்கி எந்திரிச்ச உடனே போட்டுடலாமா அன்னைக்கு ஒரு பொருளாதாரையை அப்படின்னு அந்த அந்தளவுக்கு ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க நீங்கள் பொருளாதார தடை ப்ரெஷர் இது எல்லாமே உக்ரைனோட பொருளாதாரமும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கணும் ஏன்னா நீங்கள் உக்ரைனோடய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் ஓகே தான் ஆனால் விவசாயம் சரி மற்ற இது எல்லாமே பெரிய ஹெவி லாஸஸ் இருக்குது அதை எங்களால் ஈடுகட்ட முடியலன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க அது இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஐநா வந்து மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்கலாம் உக்ரைன்கிட்ட குறிப்பாக இந்த ஃபுல் ஸ்கேல் வார் நடத்தினப்ப இழப்பை விட இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு மாத தாக்குதலில் இரநூத்தி எண்பத்தாறு பேர் இறந்து போயிருக்காங்களோ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் இன்ஜூடாக இருக்காங்களாம் அது யூஏன் சொல்லியிருக்காங்க பாருங்களேன் ஐநா நான் காசாவுக்குள்ளே தான் இருக்காங்க நினச்சேன் பாருங்கள் இத்தனை உக்ரைனுக்குள்ளே இருக்காங்க உக்ரைனுக்கே தெரியாத ரிப்போர்ட்டை உக்ரைனுக்கு ஐநா கொடுத்துருக்காங்க இவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க மிகப்பெரிய தாக்குதல் ஆனால் ரஷ்யாவை முடிச்சிட வேண்டியதுதான் பொருளாதடையை போட்டுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க சரி இது அவங்க மிரட்டுற செய்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பட் எங்கள் அவர்கள் இரடகன் அவர்கள்ட்ட வந்து தொலைபேசியில் பேசியிருக்கிறாங்க ஹலோ நான் தான் பொட்டின் பேசுகிறேன்ப்போ அங்கே இரடகன் இருக்கிறாரா ஐயா சொல்லுங்க ஐயா நான் தான் இருக்கேன் ஃப்ரீயாக பேசலாமா ஐயா நான் ஃப்ரீ தாங்க ஐயா காலையில் மட்டும் தான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன் எதுக்கு ஐயா காலையில் பிஸியாக காலில் தூங்கி எந்திரிச்சோ உடனே கொஞ்சம் இஸ்ரேலுக்கு கடும் கண்ணன்னு தெரிவிப்பேன் அப்புறம் கொஞ்சம் பண்ணுவோம் மீதியெலாம் கொஞ்சம் ஃப்ரீ தாங்க ஐயா சரி சரி அப்பா போ பேசலான்ட்டு ஒன்றும் இல்லைங்க அலாஸ்கா மீட்டிங்கில் என்ன நடந்தது அடுத்து பேச்சுவார்த்தை என்ன பண்ண போகிறோம் அடுத்து இஸ்தான்போட பங்களிப்பு ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல ஏன்னா நீங்களே ஏற்கனவே நிறைய பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க அதனால உங்களோட பங்களிப்பு ரொம்ப ஐயா அப்படின்ற அளவுக்குலாம் பேசியிருக்காங்க இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் அது இங்கே இது இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க ரஷ்யானுடைய ட்ரேட் மினிஸ்டர்ஸ் மற்றவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவை டென்ஷன் ஆகிற மாதிரி டைலாக்லாம் கொடுக்குறாங்க என்ன அமெரிக்காவை டென்ஷன் ஆகிற மாதிரி டயலாக்னா இந்தியா வா இந்தியா நம்ம பார்த்துக்கலாம் யார் உங்களை தடை போடுறது எவ்வளோ தடையாக இருந்தாலும் சரி நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் வாங்க எல்லாத்தையும் நம்ம வென்று எடுத்துடலாம் எவ்வளோ வந்தாலும் சரி இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயுள் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கும் மீதி எல்லாமே நான் உங்களுக்கு போயிட்டு தான் இருப்போம் தடுத்தாலும் சரி நாங்கள் கொடுத்து ஏட்டிடுறோம் ஆ அப்படின்னு பயங்கரமாக சொல்கிறாங்க இப்போ அமெரிக்கா நினைப்பாங்க ஓஹோ முடிச்சிடலாமா போட்டுடலாமா ஒரு பாயாசத்தை அப்படின்னு இப்போ அமெரிக்கா நினைப்பாங்க காலையிலேருந்து அந்த டெசண்ட்டு ட்ரெஸ்ஸரியோட தூங்கல அவர் ராத்திரி பகலாக தூங்காமல் கையை அங்கையான கத்திட்டுருக்கிறாரு அங்கே இந்தியா வந்து ஜூலை மாதம் கூட குறிப்பாக இரண்டு நிறுவனத்தை சொல்கிறாங்க உரல் நிறுவனம்னு சொல்லிட்டு உரல் நிறுவனம் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் அப்புறம் பாரத் பெட்ரோலியம் வந்து ஜூலை மாதம் வாங்கலை ஆனால் இப்போ ஆகஸ்ட்லேருந்து திருப்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு பேரலுக்கு மூணு டாலர் குறைச்சி கொடுக்குறாங்க அதனால் வாங்குறாங்கன்றாங்க இந்த மூணு டாலர் குறைச்சி கொடுக்குறாங்க சீப் ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னா எங்கள் மக்களோட கோரிக்கை நிறைய பிரதிபலிக்குதுங்க ஐயா அதையும் நான் இந்த இடத்துல ஒரு சைடில் விட்டை போட்டுறேன் ஐயா அவங்க பத்து டாலர் கூட குறைச்சி கொடுக்குறது எல்லாமே எங்களுக்கு ஒரு அனுபவம் ஒன்றும் பத்து பைசா பிரயோஜனங்கள் ஐயானு கமான்ல வந்து தள்ளுதுங்க ஐயா ஏன்னா இப்போ சலுகை விலையில் வாங்குறதுனால மக்கள் பயன்படுறாதானே இப்போ அமெரிக்கா விதிக்கிற வ வரி விதிப்பில் எனக்கும் பாதிப்பு ஏற்படும் எனக்கு எந்த பலனும் இல்லையே அப்படின்னு இந்த மக்கள் கொஞ்சம் புலம்பிகிட்டு இருக்காங்க அதுவும் கொஞ்சம் என்னென்னு பாருங்கள் இதுக்கு கருத்து என்னால் சொல்ல முடியும் நான் பொறுத்தருந்து சொல்கிறேன் அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான் எங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் யாருங்க ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நேராக எங்கே போயிருக்கிறார் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார் ரஷ்யாவுக்கு போயிட்டு ஒரு நான்குலேருந்து ஐந்து அக்ரிமெண்ட்டுங்க டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் லிங்கிங் அன்ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியோட ப்ரெஷர் இதெல்லாம் நம்ம எப்படி கையாளுவாது ஏன்னா கண்டிப்பாக அப்போ அடுத்தது பொருளாதார போகிற போட போகிறாங்க அந்த பொருளாதார தடையெல்லாம் தாண்டி எப்படி இதை ஹேண்டில் பண்ணலாம் ஏன்னா ரஷ்யாவுக்கு அனுபவம் ஏற்கனவே எல்லா தடைகளையும் தாண்டி நீங்கள் எப்படி சக்ஸஸ் பண்ணீங்களோ அதையும் நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம் கொஞ்சம் இடையில கொஞ்சம் லூஸ் விட்டாங்க இந்தியா ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணாமல் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறனால அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக அமெரிக்கா போட போகிறாங்க அதனால் அது எல்லாத்தையும் தகர் தெரியணும் இனி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அதனால் அமெரிக்கா இப்போ கபகபா கபகபான்ட்ருக்காங்க எம் எம்கே ஒன் ரீப்பர் ட்ரோனை வாங்குறதுக்கு பதில் இங்கே ஒரு ட்ரோனுக்கான ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல அடுத்த இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா ஒரு ஏழு புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கு தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் எம்கே ஒன் ஏ ஜெட் வந்து இந்துஸ்தான் ஏரோ லிமிட்டடோட ஒப்பந்தம் போட்டு ஆல்மோஸ்ட் நீங்கள் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எண்பத்தி மூணு பக்கம் ஆர்டர் பண்ணோம் அதில் வந்து முப்பத்தி எட்டு கொடுத்துட்டாங்க இப்போ ரீசெண்டாக இந்தியா பாகிஸ்தான் போகல கூட பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ இருந்தது தேஜஸ் எம்கே ஒன்று பயங்கர ஒரு அட்வான்ஸான ஏர்கிராஃப்டு இப்போ வந்து ஏற்கனவே முப்பத்தெட்டு இப்போ அடிஷ்னலாக தொண்ணூற்றி ஏழு ரொம்ப குயிக்காக கொடுன்னா இதுவும் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ங்க நம்ம ஏன் கொண்டு வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க அதை வாங்கு இதை வாங்கு அப்படின்றத தாண்டி இங்கே பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலுங்க ஐயா இப்போ நம்ம இஸ்ரேல் தகவலை பார்க்க போகிறதுக்கு முன்பு மற்றொன்றும் சொல்லிடலாம் நம்ம இங்கே அர்மீனியா அசர்பைசான் பேச்சுவார்த்தையில் நிக்கோலஸ் பாஷ்யம் யார் அர்மீனியானுடைய பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன சொல்லிட்டாருனா ஐயா எனக்கு கொஞ்சம் மனவருத்தம் தாங்க ஐயா எங்கள் பகுதியில் கொஞ்சம் ஒப்புதல் நகரோனக்காராபாத்திரத்தில் அவங்களுக்கு அட்வான்ஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது வேறு என்ன பண்ணுறது அக்ரிமெண்ட் போட்டோம் லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக ஓட்டிக்கலான்றது தான் நான் அமைதியாக போகிற மாதிரி சொல்லிவிட்டு அதனால தான் நாங்கள் ஈரான்கிட்ட கொஞ்சம் அக்ரிமெண்ட்டை வந்து ஓகே பண்ணுறோம் குறிப்பாக அசர்பைசான் கண்ட்ரோலில் இருக்கிற பகுதியும் சரி எங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற பகுதியும் சரி அந்த இடத்துல ஈரான் பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்குறோம் என்ன அமெரிக்கா கண்ட்ரோலாக இருந்தாலுமே நாங்கள் ஈரான் பயன்படுத்துகிறது தடை விதிக்க மாட்டோன்ற ஒரு ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க ஏன் அப்படின்னா இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா நார்மலாகவே இந்த இரண்டு காரிடர் இந்த இரண்டு காரிடரும் வந்து ஜெங்ஸார் காரிடரை பயன்படுத்துகிற அளவுக்கு ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் தான் அதாவது மல்கேரியா துருக்கி துருக்கி வழியாக ஈரான் வர மாதிரி இன்னொன்று வந்து இருந்து ஜார்ஜியா அர்மீனியா வழியாக அந்த ஜென்சார் காரிடர் வந்து இந்த பக்கம் ஈரான் வழியாக ரீச் ஆகிறது இப்போ திடீர்னு அர்மீனியா வந்து அவங்க கண்ட்ரோலில் போனதுனால கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு சந்தேகம் வந்தது ஈரான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறமும் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஈரானுக்கு நாங்கள் என்றைக்கே நன்றி கடன் பட்டிருப்போம் அதனால கண்டிப்பாக கொடுத்தே தீர்வோம் அமேயக்கூடிய எதிர்ப்பெல்லாம் ஒரு பக்கம் சமாளிச்சிருன்ற மாதிரியான ஒரு தகவலுமே சொல்லியிருக்காங்க அது கூடுதல் சிறப்பு இப்போ நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிடலாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் இஸ்ரேல் வந்து அறுபதாயிரம் ரிசர்வ் வீரர்களை தயாராக சொல்லிட்டாங்க வாங்க அவ்வளோதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டாங்க வாங்க வலிமைமிக்க வீரர்களே ரிசர்வ் வீரர்களையும் நம்ம இனி நம்மளோட வெற்றி பயணத்தை நோக்கி கிளம்பலாம் அல்மோஸ்ட் அமாசை முழுமையாக அழித்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரேஜியஸை நம்ம ரிட்டன் வரதான் நம்மளுடைய பிரதான நோக்கம் ஸ்ட்ரென்த் பண்ணுங்க ஸ்ட்ராங்காக வாங்க கரேஜாக வாங்க முடிச்சிடலான்ட்டாங்க இப்போ அறுபதாயிரம் வீரர்கள் உள்ள இறங்குறாங்க ஆல்மோஸ்ட்டு தயாராகிட்டாங்க இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் கற்பூரத்தை கொளுத்தி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஆனால் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது இதுதான் மொத்த வரைபடங்க ஒட்டு மொத்தமாக இந்த பிங்க் கலர் எல்லாமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொன்னால் கூட அங்கே மக்கள் இருக்காங்க தொடர்ந்து அங்கே மக்களை இருக்காங்க டென்ட் மூலியமாக நார்த்து காசான்ற இடத்துல மூணு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் அட் ப்ரெசென்ட் இருக்கிறதா சொல்கிறாங்க சென்ட்ரல் காசாவில் வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் மக்கள் இருக்காங்க இந்த பக்கம் டயர் ஹெல்பால பகுதியில் நாலு லட்சம் மக்கள் இருக்காங்க கான் யூனிக்சில் ஒரு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் இருக்காங்க இதை எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்த தான் ஒரு பெரிய ரிஸ்க்காக இருக்கும் பட் அவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் அப்ரூவ் பற்றி இன்னொரு பக்கம் தாக்கல் நடத்தப்போன்றது ரொம்ப குறியாக இருக்கும்ன்றதை சொல்லியிருக்காங்க இதில் இந்த கான் யூனிஸ் பகுதி இருக்கு இல்லையா கான் யூனிஸ் பகுதியில் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் இருக்காங்க இல்லையா இந்த டென்ட்டு பக்கத்தில் எனக்கு காலையில் இன்றைக்கி இஸ்ரேலுடைய வீரர்கள் ஒரு நாலஞ்சு பேர் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க திடீர்னு இன்றைக்கி அம்மா என்ன பண்ணிட்டாங்க உள்ளே பூந்துட்டாங்க எப்படி உள்ளே போனாங்கன்னு தெரில உள்ளே போ வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க மேபி இந்த ஹல் மவுசி இந்த இருந்து ராஃபா கெல்லை பகுதியில் கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி அந்த சைடும் பார்த்தோம் அப்படின்னா நார்த்து காசாவை கிளியர் பண்ணிட்டு அந்த பக்கம் கொண்டு போக போகிறாங்கன்னு தெரில ஹமாஸ்னுடைய அமைதி கோரிக்கையை வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ஒன்று இரண்டாவது கோரிக்கை என்னென்னா இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியை இரண்டாக பிரிக்கிறாங்க அந்த இடத்துல ஈ ஒன் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இ ஒன் செட்டில்மெண்ட் வந்து அந்த வாலையும் வந்து செப்பரேட்டாக பிரிக்கிறாங்க ஒட்டு மொத்தமாக அந்த இடத்துல செப்பரேட்டாக ஒரு மூவாயிரம் வீடுகளை கட்டுவதற்கான ஒப்புதலை வந்து கொடுத்துட்டாங்க மூவாயிரம் வீடுகள் கட்டி ஒட்டுமொத்த அந்த பேலஸ்தீனத்தையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க மேலே வெஸ்ட் பேங்காக வந்து இப்படி கீழேயும் அப்படி மேலேயும் வந்து பிரித்து தனது முழு கட்டுப்பாட்டுகளை எடுக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் அடிஷ்னலாக மற்றொரு வரைப்படுத்தி உங்கள் கிட்டே காட்ட விரும்புகிறேன் நான் இதுவரை எய்டு ஒர்க்கர்ஸ் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துக்குள்ளே தான் அந்த செவப்பு கிளர் எல்லாமே கொல்லப்பட்டது கில்டுங்கையா அதை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு நூற்றி அறுபது பக்கம் வந்து கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க மஞ்சள் கலர் வந்து கிட்னாப்டு அப்புறம் சூடான் வந்து அதிகமாக இருக்குது சவுத் சூடான் அதை விட அதிகமாக இருக்குது டிஆர் காங்கோ அப்புறம் உக்ரைன் ஏமன் ஈரான் நைஜீரியா சிரியா அதில் உக்ரைன் வந்து அங்கே ரஷ்யா வந்து கடத்திட்டு போனதாக வந்து சொல்கிறாங்க ஹெய்தி மாடி ஆப்கானிஸ்தான் இதுவெல்லாம் வந்து பெரிய அளவு குறிப்பிட்ருக்காங்க இந்த இரண்டு புகைப்படத்துக்கான வித்தியாசத்தை பார்க்குறீங்க ஒன்று வந்து நியூயார்க் டைம்ஸ் இன்னொன்று வந்து காசானுடைய பத்திரிகைகள் குறிப்பாக அல்ஜேசிரானுடைய பத்திரிக்கைகள் துணை பத்திரிகைகள் இவங்க பிக்சர் ஒன்று தான் சேம் பிக்சர் தான் பட் மேலே என்ன சொல்கிறாங்கன்னா யாராக இருந்தாலும் இந்த ஃபோட்டோவை பயன்படுத்தி ஒரு ஃபேக் போட்டோ நம்ப வைக்கிறாங்க ஆனால் அங்கே யாருமே வந்து பட்னிலாம் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க பட் இவங்க பட்னியால் இது வரைக்கும் இரநூத்தி அறுபத்தொம்பது பேர் இன்க்ளூடிங் நூற்றி பத்தொம்பது பன்னெண்டு குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க மால் நியூட்ரிஷனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது நான் இரண்டு தகவலி உங்ககிட்ட சொல்கிறேன் நான் இந்த வீடியோவோட நிறையோ பகுதிங்க நிறையோ பகுதியில் ஒரு விளையாட்டு செய்தியில் நம்ம பார்த்துட்டு போயிடலாம் ஏன்னா இன்றைக்கி தைவான் வந்து மிகப்பெரிய அளவுக்கும் அமெரிக்காக்கிட்ட ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க ஐயா நிறைய தைவான் ஸ்டைட் பகுதியில் சீனா வந்து வாட்ஸ்அப் தொடர்ந்து சுற்றி பயங்கரமாக வந்து நிறுத்திட்டு இருக்காங்க ஐயா கொஞ்சம் என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அது இல்லாமல் இன்னொரு ரிப்போர்ட்டுமே சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து சீனா ஏற்கனவே முந்நூற்றம்பது அணுவாயுதம் தாங்கி ஆயுதம் அது இல்லாமல் அணுவாயுதம் தாங்கி நீர்மூழ்கி கப்பல் எல்லாமே பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஏற்கனவே முந்நூற்றம்பது இருக்குது அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு ஆறுநூறு ப்ரொடக்ஷன் பண்ண தயாராக இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஆயிரம் ஒரு ஆறுநூறு அணுகுண்டியும் போட்டால் அது தைவான் மட்டுமில்லை அந்த உலகத்துக்கே ஆபத்து அதனால் அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும் தைவான் வந்து பிடிச்சிட்டா என்ன ஆகிறது அப்படி இப்படின்னு சொல்ல இப்போ நான் தைவான் வந்து பதற்றப்படாத மாதிரி ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன் ஏற்கனவே சீனா வந்து ட்ரம்ப்புக்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க தைவான் அது மறந்துடாதீங்க இந்த மாதிரி நீங்கள் ஐயோ உயிரோடுன்ற பாருங்க நீங்கள் அதிபராக இருக்கிற வரைக்கும் நாங்கள் தைவானை சீண்ட கூட மாட்டோம் தொடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் சீனா உள்ளே வந்தால் கூட பயப்படாதீங்க அவங்க பிடிக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க ட்ரம்ப் கிட்ட சத்தியம் பண்ணி தான் அவர் சொல்லியிருக்கிற அதனால் கூடுதல் தகவல் ஒன்று என்றைக்கு ஓலோக்கான தகவலை கால் நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரவிக்குமார் சோமச்சல் நன்றி வணக்கம்